உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா?
ஆ, பண்ணாங்க.
என்ன சொன்னாங்க? இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு.
அப்பா நான்
இரு இரு இரு.
துணி குங்குமம்லாம் வாங்கியிருக்கேன்னு சொன்னாங்க.
ஆ.
வாங்கிட்டு தச்சுக்கு என்ன வாங்கணும் அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன் தம்பிகிட்ட அம்முக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க அப்படின்னு.
ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ஆ.
ஃபோன் பண்ணி தம்பிக்கு என்னம்மா வாங்கணும்னு கேட்டாங்க.
ம்.
நான் உடனே அவனுக்கு ஒன்றும் வாங்க வேணாமே, நான் இங்கே வாங்கி வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நான் விடிய காலையில் வந்துடுவேன், நான் விடிய காலையில் வந்தோடனே என் கையில் நீ கொடுக்கணும்னாங்க. நான் இங்கெல்லாம் இருந்தேன், இப்போல்லாம் வாங்க முடியாது நைனான்னு சொன்னோன்னே, நைனா உடனே சரி அப்போ நானே வாங்கிட்டு வந்துடுறேன் அவன்கிட்ட கொடுந்தாங்க.
ஆ. ம்.
சரி நான் கொடுத்தா அவன் என்னென்னமோ பேசினான், என்னென்னமோ கேட்டான்.
ம்.
சரி ஆ சரிம்மா தம்பி சொல்லிட்டான் அப்படின்னாங்க. சரி நைனா எனக்கு என்ன வாங்குறீங்கன்னு கேட்கறதுக்குள்ள கட் பண்ணிட்டாங்க.
<laughs> அவ்வளோ எனக்கு நைனாவுக்கு என்ன தெரியும் வாங்குறதுக்கு?
அண்ணா அண்ணா என் மேல பாசம், அம்மா மேல பாசமே இல்லை.
நான் உடனே எங்க நைனா கிட்ட எனக்கு என்ன நைனா அப்படின்னு தான் சொன்னேன். உடனே கட் பண்ணிட்டாங்க. நான் என்ன சாயம், ஐயோ ஒரு காது கொடுத்தாவது.
நைனாவுக்கு வாங்க தெரியாது.
நானும் சரி அவனுக்கு வாங்கி முடிச்சுட்டு சரிம்மா கேட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே சரி எனக்கு என்ன நைனா வாங்குறீங்கன்னு கேட்கலான்னு பாக்குறதுக்குள்ள நைனா கட் பண்ணிட்டாங்க.
நீங்க வந்தோடனே கேட்டாக்கா இங்க போய் வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க. திங்கிறதுக்கு வேணா வாங்கி கொடுப்பாங்க. நீ என்ன சின்ன பிள்ளையா விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்குறதுக்கு?
அப்பயும் நைனா மலைக்கு நைனா எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தாக்கா
ஏ என்னைக்கு நைனா வாங்கிட்டு வந்திருக்காங்க?
அப்பயும் நானும் ஒரு குழந்தை தானே.
என்னம்மா சின்ன பிள்ளையா?
நைனாவுக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆமா எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா நைனா வந்து டூர் போயிட்டு வந்து?
நான் ரிமோட் கார் நான் சொல்றேன், அதுக்கப்புறம் அம்மா கிட்ட என்னன்னு கேக்குறாங்க. நான் எனக்குன்னு சொல்றதுக்குள்ள கட் பண்ணிட்டான்.
உங்க தாத்தா வரட்டும், இன்னைக்கு வீடியோ காலைல வந்துருவாங்களா? இந்த வீடியோலயே நான் வந்து நைனா வர்றது எல்லாமே இந்த வீடியோல இருக்கும்.
போமா தாத்தா ஒரு அடி கூட பட்டுனா ஒண்ணு, அதுதான்.
வரட்டும் உங்க தாத்தா.
அது எங்க தாத்தா?
சரி ரைடா, உங்க வீட்டிலலாம் மலைக்கு போயிட்டு வந்து ஏதாவது ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்லி மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. அம்மா பாருங்க சமத்தா உட்காந்துருக்காங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 7:30 ஆயிடுச்சு. அம்மா நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. அதாவது அம்மா எத்தனை மணிக்கு தூங்குனாங்கன்னா 2 மணிக்கு. அம்மா ஆ 2 மணிக்கு தூங்குனீங்களா? 2 மணிக்கு தூங்கி 7:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டாங்க. நான் இன்னும் தூங்கவே இல்லை, ஃபுல்லாக நைட்லேருந்து முழிச்சே தான் இருக்கிறேன். சரி நைனா வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சரி தூங்கிக்கலாம் அப்படின்னு. இப்போ லைட்டாக எனக்கு நல்லா தூக்கம் வந்துச்சு. அதுக்குள்ளே வந்துட்டு சரி நைனா வருவாங்க, வந்தோடனே நைனா அப்படியே அவளாக எல்லாமே சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சே இருக்கேன். என்னோட இந்த இடத்தெல்லாம் பார்த்தா தெரியும். இன்னும் நிறையா வெப் சீரிஸ் இருக்குல்ல, அந்த கொரியன் சீரீஸ் அது பார்த்துட்டு இருக்கேன். ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் வந்துட்டு 3 மாதத்துக்கு ஃபுல்லாக அதுதான் கொரியன் சீரீஸ் அதான் போயிட்டுருக்கா. ஸோ வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக நான் அதான் பார்த்துட்டு இருந்தேன். இனிமேல் தான் தூங்கணும். ஸோ இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நைனா வர்றது, நைனா என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க, கோயிலில் நைனா என்னென்ன பண்ணாங்க, கோயிலில் எப்படி இருந்துச்சு, அவங்களுக்கு சாமி தரிசனம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லா வீடியோவும் ஃபுல்லாக பார்ப்பீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனே தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளி உலகத்தில் மழை பெஞ்சிருக்கு.
ஆ சரிங்கம்மா. மழை பெஞ்சிருக்கு பாருங்கம்மா, இப்பயும் பேஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லுங்க. ஐயோ மழை பெஞ்சிருக்கு, நைட்லாம் பெஞ்சிருக்காட்டு இருக்குது. ஆனால் நான் முழிச்சு தான் இருந்தேன், தூங்கலை. ஐயோ என் மூஞ்ச பக்கத்தில் பார்த்து யாரும் பயந்துடாதீங்க. தூங்கி எந்திரிச்சு நேராக போகிறான் பாருங்களேன் அம்மா கிட்ட, கரெக்டாக என்கிட்ட வரவே மாட்டான். ஐயோ அவனுக்கு மூக்க அடிச்சிருச்சாட்டு இருக்குது. கூலிங்கு ஜூஸு ஜூஸு நேற்று மொஜிட்டோ. எங்கள் நைனா இப்போ அந்த பேக் எடுத்துட்டு நடந்து வருவாங்க பாருங்க, அவ்வளோ செமையாக இருக்கும். அதான் நான் அதனால தான் நான் முழிச்சே இருந்தேன், நைனா வர்றப்ப நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெரம்பை எடுத்துக்கிட்டு நைனா அப்படி வருவாங்க. ஆனால் இப்போ நைனா எந்த சைட்லேருந்து வராங்கன்னு தெரியல. இந்த சைட்லேருந்து தான் வரணும் ஆக்சுவலி, கோட்டாஸ்படியிலேருந்து தான் வரணும். ஐயோ நான் அப்படியே தவி அந்த சைடு உளுந்துட போகிறேன். உழுவ மாட்டேன் என் வெயிட்டுக்கு, ஃபோன் உளுந்துரும் போல். பரவாயில்ல, காலையில் காட்டியும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்காட்டு இருக்குது. நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன் ரொம்ப நாள் கழிச்சு இந்த 7:30 மணியவே. ஆனால் இப்போ 7:30 மணி மாதிரியே தெரில உங்களுக்கு, பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 6 மணி 6:30 மணி போல் தெரியும். எங்கே இன்னும் காணும் நைனாவை? நைனா எப்படியும் நாலே எக்கில் அங்கேருந்து இங்கே வந்துடுவாங்க. அந்த ஸ்பீடாக தான் நடப்பாங்க. நைனா வந்தோடனே நல்லா நான்வெஜ்ஜஸ் அதெல்லாம் சாப்பிட்ணுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அக்கா கிட்ட நேற்றே வந்துட்டு, அக்கா இறால் ஊறுகாய் செஞ்சு கொடுத்துருங்க, அது செஞ்சு கொடுத்துருங்க, மட்டன் பிரியாணி செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறையா நிறையா வந்துட்டு நான் லிஸ்ட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அக்கா வந்து இரு இரு நைனா வந்துடட்டும், நைனா வந்ததுக்கப்புறம் செய்வோம், சண்டே நான் இங்கே சமைச்சிட்றேன் அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி சரி அப்படி சொல்லியிருந்தேன். எங்கே இன்னும் காணும். சின்ன வயசில் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். நைனா வந்துட்டு 5 நாள், ஏன்னா நாங்கள் வந்து 5 நாள்லாம் எங்கள் நைனாவை நாங்கள் பிரிஞ்சு இருந்ததே இல்லையா, 5 நாள் கழித்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஒரு இது இருக்கும். எங்கள் நைனா வந்துட்டாங்க வந்துட்டாங்க, அம்மா நைனா வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. நான் உங்களுக்கு கீழே போய் காட்டுறேன். அம்மா எடுத்துருவாங்க. நைனா வந்துட்டாங்க கீழே. எங்கே எங்கள் நைனாவை காணும்? அந்த அங்கே நடந்து வராங்க. ஏன்னா பையன் முடி பையெல்லாம் நைனா வந்துட்டு பேக்கில் வச்சு எடுத்துட்டு வராங்க போல. அவங்க வராங்க பாருங்க எங்க நைனா. அம்மா வந்துட்டு கல் எடுத்துட்டு வராங்க. பிளர் ஆயிடுச்சு. வாங்கள் வாங்கள் வாங்க. எங்கள் நைனா கால்லாம் செமையாக வீங்கியிருக்கும் எப்பயுமே வருஷம் வருஷம். அங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக வீங்கியிருக்குன்னு உங்களுக்கு தெரியுதான்னு. குண்டு குண்டாக இருக்கு பாருங்களேன்.
சரணம் ஐயப்பா.
கரெக்டாக இருக்கு. சூப்பர் தேங்காய் வருது உடைச்சா.
ம்.
தேங்காய்லாம் சூப்பர் தேங்காய்.
ஆ, நீங்கள் சொம்புல கொடுக்காம. தரிசனம்லாம் எப்படி இருந்தது?
சூப்பர் தரிசனம், அருமையான தரிசனம்.
ஆ.
கிட்டக்க யாருமே வரல.
ம்.
அந்த மே வரிசைக்கு போயிட்டேன்.
ஆ ஆ.
அதுதான் ஃபஸ்ட்டு. அதாவது இங்கேருந்து போனோம்னா சன்னிதானத்துலேருந்து 4வது வரிசை.
ம்.
செம்மையான தரிசனம், யாருமே கிட்டக்க இல்லை.
ம். ம்.
3-4 சாமி எங்கள் சாமிக்கு சேர்ந்து நின்னோம்.
ஆ அந்த உட்காந்து.
கிட்டக்க ஒரு போலீஸ் வரல.
ம்.
அருமையான தரிசனம் பார்த்தோம். எல்லாம்
ம்.
ம்.
கூட்டமாக இருந்தது தான். கூட்டம் தான். கூட்டத்தினால இப்போ கிட்டத்தட்ட 10-12 மணி நேரம் நிப்பாட்டி வச்சுட்டாங்க.
நீங்களே முன்னாடியே இப்போ ஒரு தடவை சாமி கும்பிட்டுருக்கீங்க.
ம்.
நாங்கள் 3 வாட்டி போயிட்டு வந்தோம்.
ஆ.
சாமி முதல்ல எப்போதுமே போய் படித்தங்காய் உடச்சிட்டு வந்துடுவோம். எப்படின்னாக்கா 18ஆம் படி ஏறிட்டு படிக்காய் உடச்சி 18ஆம் படி ஏறி சாமி கும்பிட்டுருவோம் ஒரு வாட்டி.
ம். ம்.
சாமி கும்பிட்டுட்டு வந்து கீழே வந்துட்டு எங்கள் குருசாமிலாம் எங்கே இருக்காங்கன்னு ஒரு இடத்துல அவங்க பர்மனெண்ட் இடம் அந்த இடத்துல இருக்குது.
ம்.
அந்த இடத்துல ஷெட்டில் வந்து தாவளத்தில் வந்து இது போட்டுருவாங்க, பேனர் கட்டி வச்சுருவாங்க. அங்கே கொண்டு போய் நாங்கள் எல்லாம் முடியெல்லாம் இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ரெஸ்ட்டு உட்காந்து அதுக்கு பிறகு தான் ஆரம்பிப்போம்.
ம். ம்.
போய் ஒரு வாட்டி குளிச்சுட்டு வருவோம். மறுபடியும் பஸ்ம குளத்தில் போய் குளிச்சுட்டு வந்து நேராக சன்னிதானத்துக்கு போயிடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் குருசாமி எங்களை தேடவே மாட்டாங்க.
ஆ.
எப்போ முடி பிரிக்கணும்னு உட்காடுறாங்களோ அப்போ தான் காலையில் குளிச்சுட்டு வரணும். போயிட்டு சாமியெல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு மஞ்சள் மாதாவுக்கு போய் எல்லாம் சாமியெல்லாம் எடுத்து கும்பிட்டுட்டு எல்லாம் ஆட்டமெல்லாம் ஆடி முடிச்சுட்டு போய் சாப்பாடு முதல்ல சாப்பிட்டோம்.
ம்.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்து 12:30 11:30 மணி நாங்கள் படுக்க வரும்போது நல்லா சாமி வேற முடிச்சு வச்சுருந்தாங்க குருசாமி.
ம். ம். காலையில அப்பயே கிளம்புறேன்னு சொன்னீங்க, நைட்டு அந்நேரம் ஆயிட்டா.
இல்லை அந்த போய் போல சொன்னது நம்ம போனது தான்.
ஆ.
நம்ம எல்லாரும் ஆட்டோ
பெரம்பு அங்கே கருப்பசாமி கிட்ட வச்சிங்களா?
ஏண்டா கொண்டு போய் வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன்.
ஆ. ஆ.
பைசா கொடுக்க சாமி அப்படின்னா சரின்னு சொல்லி உடனே 50 ரூபா பணத்தை கொடுத்துட்டேன்.
ம்.
சாமி எந்த 50 ரூபா கொடுக்கணும், 100 கொடுக்க சாமி அப்படின்னா சரி கொண்டா அந்த 50 ரூபாய்னா கையில் வச்சுக்கிட்டு 100 கொடுக்க சாமின்னா சரி இந்த அப்படின்னு 100 ரூபா கொடுத்துட்டேன். கையில் திரும்பி 150 ரூபா வாங்கிக்கிட்டாரு.
ஆ.
வாங்கிட்டு என்ன பண்ணாரு, கருப்பசாமி கையில் வச்சாரு பாரு, வழுக்கிடுச்சா லேசாக அப்படியே அந்த துணியை என்ன பண்ணாரு, அந்த இதை எடுத்துட்டு லைட்டாக அப்படி கையை மாட்டி விட்டாரு.
ம். ம்.
கையில் இப்படி தான் கையில் பெரும்பு அது அருவா பிடிச்சிருக்கும் அந்த இடத்துல.
ம். ம்.
அந்த அருவா பிடிச்சிருக்கிற இடத்துல சொல்லி விட்டாரா, சாமி இப்படி நின்று கை தூக்கி கொடுக்கும்போது இப்படி தூக்கி பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும் பெரம்பு.
ஆமா. ம்.
சரின்ட்டு குங்குமம் இது விபூதி எலுமிச்சம்பழம் எல்லாம் வச்சு எடுத்து கொடுக்குறாரு. எடுத்து கொடுத்தோன்னே நான் என்ன செஞ்சேன், பெரம்பு கொடுங்க சாமி, பெரம்போட சேர்த்து கொடுங்கன்னு. பெரம்பு கொடுக்க அப்படின்ட்டு நம்ம நேரம் எடுத்து இதை கையில் கொடுத்துட்டு வாங்கி நான் இப்போ கீழே வச்சு மடியில் வைக்கிறதுக்குள்ளார அவர் பெரம்பை எடுக்கிறாரு. எடுத்தா எடுக்க முடியல, பெரம்பை பிடிச்சி உழுக்கிறாரு.
ம்.
ஆ.
என்ன சாமி அப்படிங்கிறான், வராமட்டில்ல அப்படின்ட்டு வெட்டுக்குன்னு ஒரு இழுத்து கையில் எடுத்து கொடுத்தாரு பாரு.
ஆ.
எனக்கு அப்படியே உடம்பு சிலுத்துருச்சு எனக்கு. சரி ரைட்டு அப்படின்னு நானும் நேற்று ஒரு ஆள், நாங்கள் கிளம்புற நேரத்துக்கு ஒரு ஆள் பார்த்துச்சு, 500 ரூபா பணம் வச்சு சன்னிதானத்துக்குள்ளார கொடுத்து விட்றாங்க. பெரம்பை 500 ரூபா பணம் வச்சு அவங்க கொடுத்து விட்றாங்க.
ம்.
அப்போனா அடுத்த வருஷம் ஒரு வாட்டி சன்னிதானத்துக்குள்ளார ஒரு 500
அடுத்த வருஷம் அப்ப நீங்க செய்யுங்க. ஆ.
ஆ.
ரூபாய் பணத்தை கொடுத்து பாதத்தில் வச்சு கொடுங்கன்னா அவங்க வச்சு கொடுப்பாங்க.
ம்.
பார்ப்போம்,
ம்.
ஐயப்பன்கிட்டே வச்சு கொடுத்துருவாங்க.
ஐயப்பன்ட்டே வச்சு கொடுப்பாங்க.
சிப்ஸு பஞ்சாமிர்தம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா நீனா? ம்.
பஞ்சாமிர்தம் 1 கிலோ தான் வாங்கினேன். அம்மா தான் வேண்டாம் கொஞ்சமாக வாங்கினா போதுன்ட்டாங்க.
ஆ. ஆ.
ஆ போதும். பஞ்சாமிர்தம் வேஸ்ட், யாருமே சாப்பிட மாட்றாங்க.
ம்.
அதனால
பஞ்சாமிர்தம் 1 கிலோ, சிப்ஸ் 5 கிலோ.
ம்.
ம்.
வேறு தம்பிக்கு தான் ஒன்றும் வாங்காமல் வந்தாச்சு.
சரி அவன்
ஒரு கடையில்.
தம்பிக்கு இங்கே போய் வாங்கிக்கலாம்.
ஆனால் அங்கே ரேட்டெலாம் ஹெவியான ரேட்டு.
ம். உங்களுக்கு
அது
400 ரூவா சொன்னான்.
பேசியோ.
இல்லாம உடஞ்சதெல்லாம் கொடுத்துருவாங்க இந்த கூட்டத்துக்குள்ள
ம்.
400 ரூவா சொன்னாங்க.
உடஞ்சதெல்லாம் கொடுத்துருவாங்க.
சரி நான் 300 ரூவாய்க்கு 250 ரூபாய்க்கு கேட்டு 300 ரூவாய்க்கு பேசிட்டேன். எடுத்து செக் பண்ணுறா அப்படின்னாக்கா பணத்தை கொடுத்துருவா, செக் பண்ணி தரேங்கிறான். பணத்தை கொடுத்து அது ஓடலைனாக்கா நமக்கு தலையை கட்டி விட்ருவானுங்க.
ம்.
அதனால் பயந்துக்கிட்டே வேணான்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
ஆமா.
போட்டு உட்காந்துருக்கீங்கள.
நைட்லேருந்து கால் தொங்க போட்டு காலெல்லாம் வீங்க தான் செய்யும்.
ம்.
இதை விட வீங்கிருக்கும் பேச்ச பரவாயில்ல.
ஆமா. அப்படியே சாந்தா வந்துட்டு தைலத்தை எடுத்துட்டு நைனா வந்த வேகத்துக்கு தைலத்தை எடுத்துட்டு வந்து உட்காந்து அப்படியே தேய்க்கும் உட்காந்து.
ஆமா.
கந்த விலாசு 30 ரூபா, வெளியில் வாங்குறது 50 ரூபா. இதே கட்டமே வெளியில் 50 ரூபா, ரோட்டில் விற்கிறது.
ஆ.
கந்த விலாசு 30 ரூபா தான். எம்மா பழனி சூப்பராக ஆக்கிட்டானுங்கம்மா பழனி
ஆ.
ஆ.
சூப்பர். என்னன்னாக்கா கடைங்களை பூரா எல்லாத்தையும் ஒதுக்கிட்டாங்க.
அம்மாவோட போனது நியூ ஐஃபோன்.
வர
அதுக்கு கிராச் கார்டெலாம் ஒட்டி கவர்லாம் போட்டாச்சு.
தம்பி நினச்சிட்டான் புது செல்லுன்னு. மூணு பேர் சொல்றான். அப்பா உனக்கு புது செல் வாங்கியாச்சு.
அவன் என்ன சொல்றானேனா, வெறும் அந்த கவர் வாங்க போனதுக்கு அவ்வாக்கு புது ஃபோனு கொடுத்துட்டாங்க. அவ்வா உனக்கு செம்ம லக்குவா.
அவனுக்கு எவ்வளோ சந்தோஷம் அங்க.
அங்க கடையில் நின்று அவ்வளோ சந்தோஷம்.
6 மணி நேரமாக பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்கம்மா. நல்லது.
ம்.
எப்படி அவ்வளோ கூட்டம் அனுப்பிச்சோம்?
என்னம்மா இந்த இது வருதுல்லம்மா ஜோதி கூட்டம்.
ஆ.
எப்போதுமே 10 தேதி ஆயிடுச்சுன்னா கூட்டம் குறைஞ்சிருமா சன்னிதானத்தில். 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் கூட்டம் ஏறும்.
ம்.
8, 9, 10க்கு ஃப்ரீயாக கிடக்கும். ஆனால் இந்த வருஷம் ஆந்திரா குரூப்பும் கர்நாடகா குரூப்பும் எங்கேருந்து தான்
ம்.
ஆ.
வந்தாங்களோ தெரியல, அப்படி குமிக்கிறானுங்கம்மா.
இது அன்னைக்கு தானே, பொங்கல் அன்னைக்கு தானே தெரியும் ஜோதி.
ஜோதி 14ஆம் தேதி,
ஆ.
ஜனவரி 14 ஜோதி.
ம். இப்போ 15 வரும்.
14 தான், 15 பொங்கல், மறுநாள் முதல் நாள் தான் ஜோதி.
பொங்கல் மாதிரில வருது. ஆ. அப்படியா?
ம் முடியுமா?
ஊர்ல ஒரு 4 நாள் இல்லாம இவங்க என்னென்ன வாங்கி வச்சிருக்கிறாங்க. அது கீழே அப்படியே ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
ம்
திரும்புங்க. கீழே கீழே உள்ள ஸ்டாண்டு இல்லை.
இதா
இது இப்படி வரும்.
செல்ஃபி ஸ்டாண்ட் இல்லை இது.
அந்த கீழே இழுத்து விடுங்களேன். அது வந்து இது 3 கால்.
ஓ, இப்படி வச்சு எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ, அப்படி வச்சு எடுத்துக்கலாம். இதில் தான் நாங்கள் அன்றைக்கி லைவ் போட்டோம். நீங்கள் தான் வரல. அன்றைக்கி லைவ் போட்டோம் இதை வச்சு.
நாங்கள் எங்கே சன்னிதானத்தில் டவரே சன்னிதானத்தில் என்ன பண்ணிட்டாங்கம்மா, இந்த வருஷம் எப்போதுமே டவர்லாம் ஃபுல்லாக கிடைக்கும்.
டவரே கிடைக்காது. ஆ.
இந்த வாட்டி என்னன்னா பிஎஸ்என்எல்லும் வோடஃபோனும் மட்டும் தான் கிடைக்குது.
ஓ.
வேற எந்த கனெக்ஷனும் கிடைக்கல. ஏர்டெல் சுத்தமாக கிடையாது.
ம்.
ஜியோ அறவே ஜியோவுக்கு வேலையே இல்லாம ஆக்கிட்டாங்க.
ம். எங்கே காலக்காலத்தில் அடி விடுங்க முறுக்கு மீசையெல்லாம் முறுக்கி வெளியிலையா?
வெளியில கிளம்புறோம்.
ஓ, என்னாச்சு?
வாங்க வாங்க, ஒரு 270 ரூபாய் 280 ரூபாய் பாக்கி இருக்கு.
அம்மா கொடுத்து விட்ட காசு இல்லையா?
அம்மா கொடுத்துட்ட காசுல 3000 ரூபாயில எல்லா காசும் காலி.
எல்லாம் செலவாயிட்டா?
இதில் இருந்தது, ஜிபேல இருந்தது
ஜிபேல இருந்ததில் ஒரு 800 ரூபா இருக்கும்.
என்ன செலவு நைனா உங்களுக்கு கும்பிட்டு?
இந்தா.
இங்கோ பாருங்க.
செலவாயிட்டு நீங்க.
ம்.
ஒன்று, ரெண்டு.
அப்பாவுக்கு சிரிப்பை பார்த்தீங்களா?
என்னங்க அப்படியே எடுத்துட்டு வந்துட்டீங்க?
என்ன பண்ணீங்க நீங்க? ஒன்றும் பண்ணல தெரியும். இருந்தாலும் உங்களை ஜாலியாக செலவு பண்ணிட்டு வாங்கன்னு சொன்ன.
எவ்வளோ காசு?
நான் வச்சிருந்தால 800 ரூபா வச்சிருந்தால கையில்.
இங்கே பார்த்துக்கோங்க.
என்ன?
நான் 800 ரூபா கையில் வச்சிருந்தேன்ல.
ஆ.
வண்டி ஓட்டின காசு 500 ரூபா வச்சிருந்தேன். நீ 500 ரூபா கொடுத்த. அங்கேயே கோயிலே வந்து மாரியம்மன் கோயிலில் ஐயருக்கு ஒரு 100 ரூபா கொடுத்துட்டேன்.
ஆ.
பாக்கி 900 ரூபா இருந்ததில்ல, அந்த 900 ரூபா தான் செலவு.
அதெல்லாம் அப்படியே கொண்டு வந்துட்டீங்களா?
பாருங்களேன். சரி, பங்க பிரிங்க, பங்க பிரிங்க.
3000 ரூபா அப்படியே கொண்டு வந்துட்டாங்க.
எவ்வளோ கொடுத்தீங்க?
நான் 3500 ரூபா கொடுத்தேன்.
சும்மா 3500 ரூபா கொடுத்தேன்.
500 ரூபா 500 எனக்கு தெரியும் அவங்க அப்படியே கொண்டு வந்துருவாங்க.
500 ரூபா.
அப்படிதான் என்ன கொடுங்கிறது, காசு குடு குடு குடுன்னுட்டு.
அதில் வந்து சிப்ஸுக்கு மட்டும் 800 ரூபா எடுத்தேன்.
ஆ, சிப்ஸு.
5 கிலோ சிப்ஸு 800 ரூபா,
ஆ.
ம்.
அவ்வளோதான். பாக்கி அதில் 3000 ரூபா, 2200 ரூபா அதில்.
சரி, பங்க பிரிங்க, பங்க பிரிங்க,
இப்படியே ரவுண்டு கட்டுங்க.
பங்க பிரிங்க, பங்கு.
வருவாரு அவரு சின்னவரு.
ஆமாம், அவர் சொன்ன மாதிரி அவர் இருக்கார் ஒருத்தர்.
அவருக்கு வந்து விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்கணும்.
அவருக்கு போய் ஜாமான்லாம் வாங்கணும்.
அங்க சீமாவுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கி
ம்.
பாப்பாவுக்கு வாங்கணும்,
கொடுங்க.
ம், அதெல்லாம் இங்கே வாங்கிக்கலாம்.
சீமாவுக்கு வாங்கணும், கிட்டுக்குட்டிக்கு வாங்கணும்.
இங்கே வாங்கிட்டு போவோமா?
ஏன்னா இப்ப எப்படி ஊருக்கு போறோம்.
அவனுக்கு அவனுக்கு என்ன வாங்கணும்?
கிட்டும் அப்படியே கடை கடைன்னு எல்லாத்தையும் விளாண்டுருவான்.
இருக்குமா இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்காம போகிறது.
ஸ்டீமாக்கும் இவனுக்கும் வாங்கிக்கலாம். கடத்தூரில் போய் வாங்குவோம் இன்னைக்கு.
பட்டன் தான் பிஞ்சு போச்சு.
ஏன்னா போன கோயிலுக்கு போனதுலேருந்து வந்தது வரை இந்த ஒரே ட்ரெஸ்ஸோடய போயிட்டு
சரி.
3 சட்டமா?
வந்துட்டீங்களா?
இந்த 2 சட்டை அழுக்குல இருக்கு.
ஓ, இந்த ரெட் சட்டை போட்டிருந்தீங்களா?
பட்டன் இது வந்து நான் சனிதான்.
சரி சரி. அந்த பட்டனை கூட எங்கள் நைனா காண அடிக்காம எப்படி பத்திரமா எடுத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. அவளை சமத்தா எங்க சாந்தா புள்ள வளர்த்து வச்சிருக்கிறாங்க, தெரிஞ்சுக்கோங்க. அப்படி வளர்த்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இதா பாருங்க, இப்போ மட்டும் உங்களுக்கு காதுல விழுவாது. ஆளை பாருங்க. நாலு கை நாலு கால் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி
கீழே உட்காந்து எந்திரிக்கிறது தான் பெரிய கஷ்டம். சரி
நீ சேர்ல உட்காந்துக்கலாம் அதான்டா.
அது ஏன் இடம் தான். வைங்க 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 வைங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஐயப்பா.
மக்களே எல்லாரும் பாருங்க மக்களே.
நீ இந்த பக்கத்தில் வந்து எடுறா. இப்படி வச்சு எடு.
அதோ தெரியுது
இங்கேருந்து எடுத்தாதான் எடுக்கலாம்.
எங்கள் அம்மா காசு வைக்கிற இடம் இதுதான். நீங்கள் யார் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம்.
நான் இப்ப எடுத்துருவேன்ல கொஞ்ச நேரத்துக்கு தான்.
ஆமாம், இல்லைன்னா நான் கொஞ்ச நேரத்தில் எடுத்துருவேன். நான் உடனே என்ன சொல்ல, இந்த வீட்டில் எங்கேயாவது காசு இருந்துச்சுன்னா, ஏன் காசு எப்படி இங்கே வந்துச்சு, நான் அங்கே தானே வச்சேன் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்குவேன். எங்கே இருந்தாலும் நான் எடுத்துக்குவேன்.
மேலே உட்காந்து
அதுதான் என்னோட பழக்கம். அதுவும் வந்துட்டு இந்த நோட்டோட சில்லறை காசுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால எங்கே இருந்தாலும் நான் போய் கடகடன்னு எடுத்து சில்லறை காசாக சேர்த்து இங்கே 2 உண்டியல் வச்சுருப்பேன்.
ஜன்னல் ஏன் திறந்து வச்சிருக்கீங்க? ஏதாவது மழை காற்று இது வேணாமா?
அந்த உண்டியல் ஃபுல்லாக சேர்த்து வச்சுருப்பேன். என்னது,
இது.
3 நாள் கழித்து அம்மா வந்துட்டு இந்த துணியை ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி பாக்கழுத்து தானே வச்சுருக்கீங்க?
ஆமா ஆமா, ஸ்கொயர் தான் வச்சிருக்கேன்.
ஆ, இது எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. குட் கேர்ள், ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. எப்போ தப்பீங்க?
தப்பு தப்போம் அது தைக்கலாம்னு நினைக்கல, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. அது பேசிட்டு வச்சுக்கிட்டே அது இன்னும் தைச்ச பாடு இல்லை.
சரி, எப்போ தப்பீங்க? எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்போ தப்பீங்க?
இன்னைக்கு தைக்கிறேன், இன்னைக்கு தைக்கிறேன்.
சரி. எங்கள் நைனா வந்து கரெக்டாக 1:30 1:45 மணி நேரம் ஆயிடுச்சு. வந்ததுலேருந்து, இங்கேருந்து நைனா கிளம்புனதுலேருந்து அங்கே வந்தது திருப்பி இந்த முனையில் இறங்கி வர்ற வரையும் என்ன நடந்துச்சோ எல்லாத்தையும் பேசி முடிச்சாச்சு. இங்கே நைனாவை நாங்கள் அனுப்பி விட்டுட்டு எப்படி வீட்டுக்கு வந்தோன்லேருந்து இப்போ காலையில் எந்திரிச்சது வரையும் எங்கள் நைனா கிட்ட சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாடி எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன திருப்தி அப்படியோ. ஏன்னா நைனா இவ்வளோ நாள் கோயிலில் இருந்தாங்களா, அதனால அவ்வளோ நேரத்தில் பேச முடியாது. அன்னைக்கு ஃபுல்லாக என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்லாம் எதுவுமே. நைனா வந்ததுக்கப்புறம் இப்படி இப்படி ஆயிடுச்சு, அப்படி இப்படி ஆயிடுச்சு, அங்கே அதான் ஆயிடுச்சு, இங்கே இதாயிடுச்சு, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் தான் சரி அப்பா அப்படி சொல்லிட்டு இப்போ நைனாவுக்கு நான் காஃபி போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.